அவன் அவன் எடுக்கிற முடிவுலாம் நமக்கு சாதகமா தாயா இருக்கு. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் பிரச்சனை வந்தாதான் வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்தியா ஆப்கானிஸ்தான் உறவுகள் வந்து ரொம்ப சுமூகமா மாற ஆரம்பிச்சிருக்குங்க. இப்ப கடந்த பத்து மாசத்துல இந்தியா ஆப்கானிஸ்தானோட ட்ரேட் டைஸ் வந்து ரொம்ப அதிகமா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் எவ்வளவு பெரிய பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து தெரியும். இந்த பஞ்சாயத்துக்கு காரணம் பாகிஸ்தான் ஆரம்பிச்சு வச்சதுதாங்க. afghanistan மேல தாக்குதல் நடத்துறேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு தாக்குதல் நடத்துனனால அதுக்கப்புறம் afghanistan தாலிபான் பாகிஸ்தானை போட்டு படாத பாடுபடுத்திட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல இந்தியா afghanistan உறவுகள் அப்படின்றது நல்ல ஒரு நிலைமையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இப்ப கடைசி பத்து மாசத்துல இந்தியா ஆப்கானிஸ்தானோட ட்ரேட் டைஸ் எப்படி இருக்கு அப்படின்றத ஒரு ரிப்போர்ட்டா வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த பத்து மாசத்துல மட்டும் இந்தியா afghanistan இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில எழுநூத்தி அறுபத்தி மூணு மில்லியன் மதிப்பிலான வர்த்தகம் வந்து போயிருக்கு. இதுல இந்தியாவும் afghanistan கிட்ட இருந்து நிறைய ப்ராடக்ட்ஸை இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இந்தியாவும் ஆப்கானிஸ்தானுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க. இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இருக்கிற ட்ரேட் டைஸ் வந்து ரொம்பவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானோட காமர்ஸ் மினிஸ்ட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் கூட பயங்கரமா பாராட்டி வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இருக்கிற ட்ரேட் டைஸ் வந்து ரொம்பவே பேலன்ஸா வந்திருக்கு. ரெண்டு நாடுகளோட ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றது எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னா ரெண்டு நாடுகளோட ட்ரேட் டைஸை பொறுத்து தான் வந்திருக்கும். அந்த வகையில இப்ப இந்தியா ஆப்கானிஸ்தானோட ட்ரேட் டைஸ் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. இதே மாதிரி ரெண்டு நாடுகளோட வர்த்தக உறவுகள் அப்படின்றது அடுத்த கட்டத்துக்கு வந்து போகணும். இதே மாதிரி ட்ரேட் டைஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகணும், ரெண்டு நாடுகளோட ரிலேஷன்ஷிப்பும் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு இது மாதிரி காமர்ஸ் மினிஸ்ட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் வந்து பாராட்டி வந்து பேசியிருக்காருங்க. உண்மையிலே இந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா வந்து மாறி இருக்கு. ஏன்னா நம்ம நிறைய நாடுகள் கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ண வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது afghanistan கூட நம்ம நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணும்போது இது நமக்கு ஸ்ட்ராட்டஜிக்கா பலவிதமான உதவிகளை வந்து பண்ணும். இதனாலதான் நம்ம இந்தியா வந்து ஆப்கானிஸ்தானுக்கு பலவிதமான ஹெல்ப் பண்ணி அவங்கள வந்து நம்ம கூட நல்ல ரிலேஷன்ஷிப்ல வந்து வச்சிருக்கோம். ஆனா இந்த ஒரு செய்தியை கேட்கும் போது நம்ம பங்காளி நாடான பாகிஸ்தானுக்கு தலையில இடிய இறக்குற மாதிரி தாங்க வந்து இருக்கும். ஏன்னா அவங்க என்ன நடக்க கூடாதுன்னு நினைச்சாங்களோ அதெல்லாம் தான் இப்ப வரிசையா நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஆப்கானிஸ்தான்ல தாலிபான் ஆட்சியை கைப்பற்றினவுடனே பாகிஸ்தான் என்னென்ன ஆட்டம் போட்டாங்க, போச்சுப்பா இனிமேல் பாருங்க நாங்களும் ஆப்கானிஸ்தானும் சேர்ந்து இந்தியாவை எதிர்க்க போறோம், இனிமேல் காஷ்மீர் பிரச்சனை எல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு இவ்வளவு தூரம் வீரவசனம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அப்பேற்பட்ட afghanistan தாலிபானே இப்ப பாகிஸ்தானுக்கு பயங்கரமா குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குடைச்சல் கொடுக்கறது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் என்ன நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ இப்ப அதுதான் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. afghanistan india கூட கைகோர்த்து india கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது பாகிஸ்தானுக்கு பயங்கர வயித்தெரிச்சலா வந்திருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் மற்ற நாடுகள் வந்து கத்துக்கணும். நம்ம நல்ல எண்ணத்தோட இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நல்லதே நடக்கும். அதை விட்டுட்டு நம்ம நாடு நாசமா போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு இந்தியாவோட நிலைமை மோசமா போகணும், india வந்து அழிவு பாதையை நோக்கி போகணும்னு பாகிஸ்தான் நினைச்சாங்க பாத்தீங்களா? இப்ப அதுதான் பாகிஸ்தானுக்கு பெரிய ஆப்பா வந்து மாறி இருக்கு. இன்னும் ஆப்கானிஸ்தானும் இந்தியாவும் வந்து க்ளோஸ் ஆகுறத பார்க்கும்போது பாகிஸ்தானுக்கு பயங்கர எரிச்சலா வந்திருக்கும். இதையெல்லாம் வந்து பார்த்துட்டு எப்படிதான் பாகிஸ்தான் சகிச்சுக்கிட்டு இருக்க போறாங்கன்னே தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.